எங்கே உங்களுக்கு மீனை காமிங்க?
ஐயோ கம்முன்னு இருந்தானே.
போட்டி எங்கே காமி?
உங்கள் வீட்டுக்காரரும் உங்கள் பையனும் மீன் பிடிச்சது எப்படின்னு
ஆ
ஆ
காட்டு காட்டு வர்றா கொண்டு போய் உங்கள் அம்மாட்ட. அவங்க வீட்டுக்கு வேலைக்கு போகல. இப்போ வார உங்கள் வீட்டுக்காரரும் உங்கள் பையனும் மீன் பிடிச்சது அப்படின்னு. உங்கள் அம்மா வேலைக்கு போகும்ல அப்படிங்கும்போது
ஆடுது,
ம்
புழு பிடிக்குது. இப்போ தண்ணி நல்லா ஏன் சாமி வெட்டியா இல்லையா? சாப்பிட்டு போயிடுச்சா? எங்கே காமி? இது என்ன மீன்?
ஜிலேபிங்க.
ஜிலேபி தான் சின்னது.
ம் எங்கே நம்ம கஜானாவை பார்ப்போம்.
நாங்கள் ஒரு ரெண்டு மீன் ரெண்டு மீன் தானே பிடிச்சி வச்சுருக்குறோம்.
அது ரெண்டுமே உங்கள் மகன் பிடிச்சது
இல்லை நானும் ரெண்டு மீன் பிடிச்சி வச்சுருந்தேன்.
அப்படிங்களா? சரி, இன்றைக்கி மீன் குழம்புக்கு வரல
வாங்க சாப்பிடலாம் வாங்க. இந்த வரேன்.
இந்த வாரங்க.
தங்கம். இது அடுத்ததா?
ஆ
இப்போ ஜிலேபி எடுத்து உள்ளே போட்டு அது எங்கே கழட்டினேன்? அப்படியே கழட்டினது.
அது உள்ளே போட்டாச்சு.
சாமி Good good.
அது குட்டி.
நம்ம முதலீடு தான்.
ஆ பாருங்க.
அப்போ நம்ம திறமை இதுக்கு. அதை ஆயிரக்கணக்கில் கொடுத்து மீன் அது தூண்டில் வாங்குறாங்கல்ல, இந்த இடத்துல கை பிடி பிடிச்சி சுற்றுறாங்கல்ல,
ஆமாம் ஆமாங்க.
அதெல்லாம் வேணான்னு கம்முன்னு.
அதெல்லாம் வேஸ்ட்டு. ஆ
அதெல்லாம் அது ஒரு சும்மா இதுக்கு தாங்க.
ஆ நானும் மீன் பிடிக்கிறேன் ப்ரொஃபஷனலாக அப்படிங்கிற ஒரு கண் துடைப்பு.
இதெல்லாம். ஆ அவ்வளோ அவ்வளோதான்.
இல்லை, அதுலேயும் வரும். ஆனால் இது உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்னால. ஆ டேடி பிடிச்சிட்டு வருவார். ஏ காமினா. ம் ஓகே.
ஏய் இவர் ரெண்டு மூணு தடவை கேட்டார்ரா நம்மக்கிட்ட மீன்.
அண்ணா எதுக்கு கேட்குறேன்னா உங்களை ஞாபகப்படுத்துகிறேன். இருக்குது மீன் இருந்தால் அப்படின்னு வச்சுக்க வாங்கிக்கலாம்ல.
என்ன வேணா ஒரு நாள் ஒரு நாள் ஒரு ஒரு கிலோ கொடுக்கணும்னா தரேன் நான் பார்க்குறேன்.
அப் அப்படி இல்லைண்ணா, நான் எதுக்கு கேட்குறேன்னா, நாம் மீன் மார்க்கெட்டில் வாங்குறோம்ல,
ஆ
சரி.
ஏதோ சமோசா சாப்பிட்டு வரோன்னாட்டு ஐஸ்கிரீமா?
அண்ணா நீ கொஞ்சம்
ஏ டென் எக்ஸ் ஜூம் வருது, ஃபேஸ் நல்லா தெரியுது.
இல்லைங்கோ, இங்கே என்ன பண்ணுற?
அதெல்லாம் எடுத்தாச்சு வா. முழுசாக நனைஞ்சதுக்கப்புறம் முக்காடு எதுக்கு
யாராது
தம்பி? கடையில் வருதில்ல மீன், அதெல்லாம் செத்து போன மீன் ஐஸில் வச்சது ரொம்ப நாளுக்கு அப்புறம் வருமா?
இது வந்து நல்லா இருக்கு
நாம் இந்த கரையிலேயே இருந்துட்டு இப்போ உங்களுக்கு பிடிக்கிறப்ப உபரி ஆகுதுலோ, அதான் பைசா கொடுத்து வாங்குற தப்பு இல்லையே.
அண்ணா. இந்த மீன் அண்ணா இந்த மீன் நல்லா இருக்குண்ணா சாப்பிட்றதுக்கு.
அதுதான்.
தெரியும்ண்ணா தெரியும்ண்ணா.
ஆ அந்த ஒரு மீன்
பிடிங்க பிடிங்க.
இங்கே என்ன பண்ணுற? இங்கே என்ன பண்ணுற?
இங்கெங்கே ஐஸ்கிரீம் கிடைக்குது?
நான் காசு இல்லைன்னு போய் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
இப்போ பசங்க வீட்டு செலவு ஓட்டுருந்தாங்க.
ஓ வலையா? இடம் வத்திரும்ண்ணா. இன்னும் ஒரு பத்து பத்து நிமிஷத்தில் இன்னும் கொஞ்சம் எடுத்து விட்டோன்னா தண்ணி இன்னும் நல்லா இழுத்துரும்.
இருக்குல்ல.
தண்ணி வத்த வத்த அதிகமாக கிடைக்கும்ல?
இல்லைண்ணா, புல்லுக்குள்ள ஓடிடுண்ணா பயந்துக்கிட்டு.
இல்லைண்ணா, பில்லுக்குள்ளேயே இருந்தாலுமே குடிசுமி. ஏய் மறுபடியும் போயிடாத, உங்கள் மீன்காரர் என்னைய பேசுவார்.
இது ஒரு ஜாலி. அது எப்படியும் விட்டுருவாங்க.
ம் பிடிசும்.